மிகப்பெரிய ஒரு ஞானின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு பேக்ரவுண்ட் உள்ளவர். அவர்கிட்ட ஒரு ரெண்டு விஷயம் கேட்டுக்கலாம்.
சொல்லக்கூடிய வார்த்தைகளை திருப்பி சொல்லுங்க. எங்கும் இறையருள் நிலைக்கட்டும். யாரோ ஒருத்தர் சொல்ல போல தெரியுது, எல்லாரும் திருப்பி சொல்லுங்க. எங்கும் இறையருள் நிலைக்கட்டும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும், பொங்கும் மங்களம் பெருகட்டும், பொய்மை அற்று போகட்டும். அடியேன் பேர் வெற்றிக்கனி. வெற்றிக்கனின்னு பத்திரிகை நடத்திட்டு இருந்தேன். அப்படியே மாறி மாறி ஆன்மீகத்துக்கு வந்துட்டேன். உங்களுக்கு வெற்றி அடையணும்னா பொய்மை அற்று போக வேண்டும். உழைப்பதில் கூட பொய்யோட உழைக்கிறவங்க இருக்காங்க, மெய்யா உழைக்கிறவங்க இருக்காங்க. ரெண்டு உழைப்பு இருக்கும். ஒரு கம்பெனியில் போய் நம்ம வேலை செய்கிறோம்னா உண்மையான ஒரு உழைப்போடு உழைத்தோம்னா அதுக்கான பலனை வந்து எந்த கடவுளாக இருந்தாலும் ரெண்டு மடங்கு தருவேன். உழைப்பு கூட நிறைய இடங்கள்ல வந்து உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார், உறவு கலவாமை வேண்டும் என்று வள்ளல் பெருமான் சொன்னது போல பொய்யா உழைக்கிறவங்க இருக்காங்க. மெய்யா உழைச்சா நம்ம வந்து வெற்றி பெற முடியும், எந்த தொழிலாக இருந்தாலும் சரி. அதில் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து நாம் வந்து அடைய முடியும். இது என்னென்னா, எங்கும் இறையருள் நிலைக்கட்டும். எந்த ஒரு செயலை செய்வதற்கும் இறையருள் வேண்டும். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். அது என்னுடைய தாரக மந்திரம். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். எல்லாம் கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், வசதியாக இருக்கணும், நோ ப்ராப்ளம். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். பொங்கும் மங்களம் பெருகட்டும். இங்கே எல்லாம் மங்களகரமாக இருக்கும். ஐயா பார்த்தீங்களா, ஒயிட் அண்ட் ஒயிட்டில் அப்படியே இயேசுநாதர் மாரி வந்திருக்கார். அம்மா வந்து அவங்க பாரம்பரியப்படி அந்த உடை அணிந்து வந்திருக்காங்க. எல்லாருமே ஓரளவு மங்களகரமாக இருக்கும், சொல்ல வேண்டாம். அம்மா மகாலட்சுமி நிற்கிறாங்க. எங்கள் பாப்பா வந்திருக்கா, அவ ரொம்ப சூப்பர். அப்படி மங்களகரமாக இருக்கும். அந்த மங்களகரமான விஷயம் நிலைக்கணும்னா பொய் இருக்கக்கூடாது. என்னைக்கு நம்மள்கிட்ட பொய் வந்து சேருகின்றதோ அன்று வந்து நமது மங்களகரமான நிகழ்ச்சியெல்லாம் போயிடுது.